இன்றைய ராசி பலன்கள். மேஷராசி நேயர்களே, 1/6/2024 ராசி பலன்கள். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை நிலவும். உத்தியோகத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் விருப்பங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வருமானம் பெருகும். ரிஷபராசி நேயர்களே, 1/6/2024 ராசி பலன்கள். குடும்பத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை சம்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். வியாபாரத்தில் எதிரிகள் கூட நண்பர்களாக செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனை தீரும். மிதுன ராசி நேயர்களே, 1/6/2024 ராசி பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலம் கிட்டும். பொருளாதார தேவைகள் பூர்த்தியாகும். கடகராசி நேயர்களே, 1/6/2024 ராசி பலன்கள். உங்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகும். உடன் பிறப்புகள் வழியில் மனநிம்மதி குறையும். ஆடம்பர பொருள் வாங்குவதில் கவனம் தேவை. பிள்ளைகளால் பெருமை சேரும். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் லாபம் பெருகும். சிம்ம ராசி நேயர்களே, 1/6/2024 ராசி பலன்கள். நீங்கள் சோர்வுடனும் மன உளைச்சலுடனும் காணப்படுவீர்கள். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் செய்யும் செயல்களில் தடை தாமதம் ஏற்படும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். தொழில் ரீதியான புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களே, 1/6/2024 ராசி பலன்கள். நீங்கள் எந்த காரியத்தையும் சிறப்புடன் செய்து முடிப்பீர்கள். உறவினர்கள் மூலம் சுப செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் வழியாக எதிர்பார்த்த உதவி எளிதில் கிடைக்கும். வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கும் முயற்சிகள் நற்பலனை தரும். உத்தியோகத்தில் புதிய நபரின் அறிமுகம் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, 1/6/2024 ராசி பலன்கள். நீங்கள் நினைத்த காரியத்தை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களின் திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உற்றார் உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். விருச்சிக ராசி நேயர்களே, 1/6/2024 ராசி பலன்கள். தொழில் ரீதியாக எடுக்கும் முடிவுகளில் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. சுப முயற்சிகளில் இடையூறுகள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் கவனம் தேவை. குடும்பத்தினர் ஆதரவாக இருப்பார்கள். தனுசு ராசி நேயர்களே, 1/6/2024 ராசி பலன்கள். குடும்பத்தில் பிள்ளைகளால் வீண் செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். உத்தியோக ரீதியான பயணங்களால் அனுகூல பலன் கிட்டும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
மகர ராசி நேயர்களே, 1-6-2024 ராசி பலன்கள். உங்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் தடையின்றி நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் சீராகும். செலவுகள் கட்டுக்குள் இருப்பதால் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நண்பர்களால் அனுகூலம் கிட்டும். உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். கும்பராசி நேயர்களே, 1-6-2024 ராசி பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். வேலை விஷயமாக வீண் அலைச்சல்கள் உண்டாகும். பணவரவு தாராளமாக இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் அதிகமாகும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூல பலன்கள் கிட்டும். பெற்றோரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். மீனராசி நேயர்களே, 1-6-2024 ராசி பலன்கள். உங்களுக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தொழிலில் சிறு சிறு மாறுதல்களை செய்தால் நல்ல லாபத்தை அடைய முடியும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.